வணக்கம் மக்களே, என்னுடைய சேனல் நீங்கள் தேர்ந்தெடுத்ததற்கு மிக்க மகிழ்ச்சி. சப்ஸ்கிரைபர்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. இன்றைக்கி நம்ம டிப்ஸ் பார்க்க போகிறோம். முதலாவது டிப், இப்போ ராகி மாவு எடுத்திருக்கேன். ஒரு கப்பு ராகி மாவு. இன்றைக்கி இட்லிக்கு மாவு அரைச்சும்போது 4 கப்புக்கு 1 கப்பு உளுந்து போட்டிருக்கேன். நார்மலாக வர்றதை விட அதிகமான உளுந்து மாவு வந்திருக்கு. அதனால் நான் கொஞ்சம் மாவு இப்போ எடுக்க போகிறேன். இப்போ இந்த ஒரு கப்பு ஃபுல்லாக மாவு எடுக்கிறேன் நான். பாருங்கள், ஸோ அரைச்ச மாவில் ஒரு கப்பு மாவு எடுத்து இப்போது நம்ம இந்த ராகி மாவு கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்க்குறேன். தண்ணி ஊற்றி நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணிடலாம். மாவு எல்லாத்தையுமே நம்ம வலிச்சு எடுத்துடலாம். மாவு ஃபுல்லாக வலிச்சிட்டு இப்போ இந்த ராகி மாவு கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நான் எடுத்துருக்கிற உளுந்து மாவுடைய அளவு எவ்வளவு இருக்கும் அப்படின்னா, நம்ம ஒரு கப்பு ராகி மாவு சேர்த்துருக்கோம். அதுக்கு 1/4 கப்பு அளவு உளுந்து சேர்க்க முடியும். இப்போ நம்ம எடுத்த மாவு அளவுக்கு கரெக்டாக ஒரு கப்பு அரைச்ச மாவு ஒரு கப் அளவுக்கு நமக்கு கிடச்சிருக்கும். இப்போ அந்த அளவுக்கு மாவு தான் எடுத்து நம்ம இந்த ராகி மாவை கூட சேர்த்து இப்போ மிக்ஸ் பண்ணிகிட்ருக்குறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஓவர் நைட் ஊற வச்சிட்டோம்னா 8 ஹவர்ஸ் நல்லா ஊற வச்சிட்டோம், புளிச்சிருச்சுன்னாக்க காலையில் இட்லியோ இல்லைன்னா தோசை, அது மாதிரி ரெண்டில் எது வேணாலும் நம்ம இந்த ராகி மாவை வச்சு நம்ம செய்துக்கலாம். சரி, இட்லி கரைச்ச மாவில் உளுந்து ஜாஸ்தியாக இருக்குது, அந்த மாவு வந்து அப்படியே நம்ம போட்டு இட்லி சுட்டோம்னாக்க இட்லி தட்டையாக இருக்கும், நல்லா இருக்காது, நல்லா குண்டு குண்டுன்னு வராது. அதனால தான் நம்ம அந்த கொஞ்சம் மாவு அதிகமாக இருக்கிற மாவை எடுத்துட்டு இப்போது நம்ம ராகி மாவு கூட சேர்த்து இப்போ மிக்ஸ் பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள், கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சாச்சு. இந்த மாவை இப்படியே 8 ஹவர்ஸ் ஓவர் நைட்டு நம்ம புளிக்க வச்சிட்டோம் அப்படின்னா நாளைக்கு காலையில் நம்ம இட்லி இல்லைன்னா தோசை ஊற்றலாம். இப்படியே மூடி போட்டு இந்த மாவை மூடி வச்சிடலாம். காலையில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நம்ம ராகி இட்லி மாவாக இப்போ ரெடியாக இருக்குது. பாருங்கள், ராகி இட்லி மாவு இங்கே பாருங்கள், நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணிடலாம். 8 ஹவர்ஸ் இருந்தது, நல்லா புளிச்சாச்சு. இந்த ரெடியாக இருக்கிற இட்லி மாவை இட்லி ஊற்றிடலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணீர் நல்லா கொதிச்சிருக்கு. இப்போ இட்லி ஊற்றிடலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ராகி இட்லி மாவு இப்போ இட்லி ஊற்றிடலாம். இட்லி வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ இட்லி வந்திருக்கான்னு பார்த்துடலாம். முட்டலை இட்லி வந்துடுச்சு, எடுத்துடலாம்.
கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிடலாம். இட்லி துணியிலேயே ஒட்டலை பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. சாஃப்டான இட்லி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது இட்லி. ராகி இட்லி கூட தக்காளி குருமா இப்போ நம்ம வச்சுருக்கோம். உங்களுக்கு காரமாக இருக்கிற மாதிரி எந்த வகையான சட்னியாக இருந்தாலும் குழம்பாக இருந்தாலும் இந்த ராகி இட்லி கூட நம்ம சாப்பிடலாம். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இட்லி எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு காமிக்கிறேன் பாருங்கள். இட்லி நல்லா சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா சாஃப்டான இட்லி நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அடுத்த டிப்பு பார்க்கலாம். இப்போ நம்ம ரெண்டாவது டிப்பு பார்க்க போகிறோம். இந்த ஏர்டைட் கண்டெய்னரில் கருவேப்பிலை நான் போட்டு வச்சுருந்தேன். இந்த கருவேப்பிலை டிசம்பரில் ஃப்ரீசிங் வெதர் வர்ற டைமில் பறித்து நான் போட்டிருந்தேன். செடியில் இருந்துச்சு அப்படின்னாக்கா எல்லாம் காஞ்சு போயிடும், கருகிரும் அப்படிங்கிறதுக்காக நான் இப்போ போட்டு வச்சுருந்தேன். இப்போ நான் ஒவ்வொரு பேப்பரை எடுக்கிறேன் பார்த்தீங்களா. இது வந்து மேலே லாஸ்ட்டாக போட்டு வச்சுருந்த பேப்பர். இதை எடுத்ததுக்கப்புறம் கீழே இது ஃபுல்லாக கருவேப்பிலை இருந்தது. இப்போ லாஸ்ட்டாக இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை இருக்குது, ஆனால் டார்க்காக இருக்குது. 4 மாதம் ஆயிடுச்சு. டிசம்பரில் கிறிஸ்மஸ் டைமில் நான் பறித்து இந்த டப்பாவில் போட்டு வச்சுருந்தேன். இதே மாதிரி நான் 3 டப்பா போட்டு வச்சுருந்தேன். இது கடைசி டப்பா. இதில் வந்து நான் யூஸ் பண்ணி ரெகுலராக எவ்ரி டே குக்கிங்கில் நம்ம வந்து கருவேப்பிலை சேர்ப்போம் இல்லையா, அதே மாதிரி தான் சேர்த்துட்டு இருந்தேன். இப்போது இந்த லாஸ்ட் பாக்ஸில் பாருங்கள், கருவேப்பிலை எல்லாம் கலர் மாறி இருக்குது. இப்போ நம்ம இந்த வீடியோ எடுக்கிறது ஏப்ரல் 30ஆம் தேதி நம்ம எடுக்கிறோம். நான் இந்த டப்பாவில் கருவேப்பிலை போட்டு வச்சது டிசம்பர் 20, 25 அந்த டேட்டுக்குள்ளே இருக்கும். எனக்கு கிறிஸ்மஸ்க்கு முன்னாடி நான் இந்த டப்பாவில் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஏன்னா கிறிஸ்மஸ் ஒட்டி தான் எங்களுக்கு வந்து ஃப்ரீசிங் வெதர் வந்துச்சு, ஐஸ் ஃபார்ம் ஆச்சு. அதனால செடியில் கருவேப்பிலை இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பறிச்சுட்டு டப்பாவில் சேர்த்து வச்சுருந்தேன். ஆல்ரெடி நான் 2 டப்பா யூஸ் பண்ணிட்டேன். இது 3வது டப்பா. இது இதில் இந்த டப்பாவில் இருக்கக்கூடிய கருவேப்பிலை பாருங்கள். இந்த 4 மாதமாக ஆனால் கூட இன்னமும் பச்சை கருவேப்பிலை இருக்குது. சிலதெல்லாம் காஞ்சிருச்சு, ஆனாலும் பச்சை கருவேப்பிலை இருக்குது பாருங்கள். நம்ம எப்படி பாதுகாப்பாக வச்சுருக்கோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம ஒரு டப்பாக்குள்ளே இது மாதிரி கருவேப்பிலை இல்லைன்னா கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் சேர்த்து வைக்கிறோம் அப்படின்னாக்கா மூடி வைக்கும்போது எப்போவுமே அந்த டப்பாவில் வேர்த்து வரும். அந்த வியர்வை வந்து எப்படி உறிஞ்சிரும் அப்படின்னா, இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு பேப்பர் நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுக்கு மேலே நீங்கள் கருவேப்பிலை, கொத்தமல்லி எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த மாதிரி டப்பாவில் சேர்த்து வச்சு ஒரு ஒரு லேயராக கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு நீங்கள் கருவேப்பிலை போட்டாச்சு அப்படின்னாக்கா அடுத்து வந்து ஒரு பேப்பர் போட்டுக்கோங்க. அதே மாதிரி கருவேப்பிலை, கொத்தமல்லி எதுவாக இருந்தாலும் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் திரும்ப ஒரு பேப்பர். உங்களுடைய கண்டெய்னர் எவ்வளோ பெருசாக வச்சுருக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு லேயர் பை லேயராக நீங்கள் போட்டிங்க அப்படின்னா அந்த வியர்வைங்கிறது கருவேப்பிலையில் வராது. இன்னொன்று, அப்படியே வந்தாலுமே இந்த மாதிரி பேப்பர் எல்லாத்தையும் ஈரப்பதத்தை உறிஞ்சிரும். அது கூட நீங்கள் ரொம்ப நாள் வச்சுருக்கலாம், பூசணமாகாது, ஃபங்கஸ் வராமல் நல்ல கருவேப்பிலையை நீங்கள் யூஸ் பண்ண முடியும். கருவேப்பிலை, கொத்தமல்லி இல்லைன்னா புதினா, கொத்தமல்லி இதெல்லாம் வந்துட்டு ஒரு மாதம் வரைக்கும் நல்லா யூஸ் பண்ணுறோம். ஆனால் இந்த கருவேப்பிலை இப்போ 4 மாதமாக பாருங்கள், அந்த பச்சை கலர் வந்து இருக்குது, இன்னமும் இருக்குது. கருவேப்பிலை வந்து தீரப்போகுது. அது இருந்தாலும் இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு நான் காமிக்கும்போது இந்த டிப்பு உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதன் மூலமாக நல்லா தெரியும், நம்மளும் வந்து பாதுகாப்பாக வச்சுக்க முடியும் அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோ காமிக்கிறேன். இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு எவ்ரிடே வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். இப்போ ஃபாரின் கண்ட்ரியில் இருக்கிறவங்களுக்குலாம் தினமும் போய் கருவேப்பிலை வாங்குறதுங்கிறது முடியாது. ஒரே ஒரு சின்ன ஜிப்லாக்கில் $1 இல்லை $2 கொடுப்பாங்க. ஜஸ்ட்டு 4 குச்சி மட்டும்தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி வாங்குறம்போது நமக்கு அந்த மாதிரி கருவேப்பிலையெல்லாம் வேஸ்ட்டாக போச்சு அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் அப்படி நீங்கள் வெளியில் வாங்குற கருவேப்பிலையாக இருந்தாலும் சரி, இல்லை செடியிலேருந்து நீங்கள் பறித்தாலுமே இது போல் நீங்கள் டப்பாவில் ஃப்ரீசிங் டைமில் இது மாதிரி நீங்கள் சேவ் பண்ணிட்டீங்க, வின்டர் டைமில் நீங்கள் சேவ் பண்ணிங்கன்னா குறைஞ்சது இப்போ என்னுடைய அனுபவத்துக்கு நான் உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கிறேன், 4 மாதம் வரைக்கும் நல்ல பச்சையாக கருவேப்பிலை இருக்கும், பூசணம் பிடிக்காது, ஃபங்கஸ் வராது, நல்லா யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
மூணாவது டிப், சில்க் சாரியில் எப்படி முந்தி கட்டுறதுன்னு பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், நான் சாரீ வந்துட்டு ப்ளவுஸ் தனியாக கட் பண்ணி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் இப்போது முந்தி கட்டுறதுக்காக இப்போது சாரியில் சின்ன சின்ன பகுதியாக பிரிச்சுட்டு அதுக்கு நம்ம சிசர் வச்சு கட் பண்ணுறோம். பாருங்கள், இப்போ இந்த மாதிரி நம்ம கட் பண்ணிட்டோம்னா நூலை வெளியில் எடுக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு சீப்பு வச்சு அந்த நூலெல்லாம் வெளியில் எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா இப்போ நான் எடுக்கிற மாதிரி ஒரு சேஃப்டி பின் வச்சுட்டு மெதுவாக இந்த மாதிரி நூலை வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னா குஞ்சம் கட்டுறதுக்கு, அதாவது நம்ம முந்தி முடிகிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். பாருங்கள், நூலெல்லாம் எடுத்துகிட்டு வெளியில் வந்துட்டுருக்குது. வித்தியாசம் தெரியுது பாருங்கள்.
கொஞ்சம் பாகம் மட்டும்தான் எடுத்திருக்கோம், மிச்ச பாகம்லாம் நம்ம இனிமேல் தான் எடுக்கணும். நூல் பிரிய ஈஸியாக இந்த வழி உங்களுக்கு உதவியாக இருக்கும். இப்போ முந்தி முடி போடுற அளவுக்கு தேவையான அளவுக்கு நம்ம நூல் பிரித்து எடுத்துட்டோம். இப்போ முடி போட்டுடலாம். பாருங்கள், ரொம்ப ஈஸியாக முடிச்சு போட்டுடலாம். நீங்கள் கடையில் கொடுத்து போடுறவங்களா இருந்தால் நீங்கள் உங்களுக்கு யோசிக்க தேவையில்லை. இல்லை வீட்டிலையே நம்ம ப்ளவுஸ் எல்லாம் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே காட்டன் சாரியாக இருக்கட்டும், இல்லைன்னா நம்ம சில்க் சாரீ எதுனாலும் நம்ம முடிச்சு போடுறதுக்கு இந்த வழி உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், நல்லா டைட்டாக போட்டாச்சு. இப்போ பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக இருக்குது. இப்போ மிடில் போடும்போது முடிச்சு போடுறதுக்கு நான் எப்படி நூல் நம்ம பிரிச்சுக்கிறோம் அப்படிங்கிறத நீங்கள் இப்போ பார்க்கலாம். ரொம்ப டைட்டாக போடுறோம் இல்லைன்னா லூஸாக இருக்குது, எதுவாக இருந்தாலுமே நம்ம நூல் எவ்வளோ தூரத்துக்கு அடர்த்தியான நூல் எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் பார்த்துட்டு முடிச்சு போட்டோம் அப்படின்னா ஒரே மாதிரி ஈவனாக சாரீ ஃபுல்லாக ஒரே மாதிரி முடிச்சிருக்கும். பாருங்கள், சிம்பிளாக இப்படி மாதிரி போட்டுடலாம். நல்லா ஸ்ட்ரைட்டாக இருக்கு இல்லைங்களா? ஸோ இங்கே சாரீ ஃபுல்லாக நான் போட்டுட்டு காமிக்கிறேன். இப்போது முந்தி கட்டிட்டோம். பாருங்கள், ஒரே மாதிரி ஈவனாக இருக்குது. இந்த டிப்பு உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.